செங்கலால் சிவந்தன கைகள். ஏ புள்ள செவ்வந்தி, என்னமோ இது ஏதோ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி பல பலன்னு புது சுடிதாரெல்லாம் போட்டுக்கிட்டு வேலைக்கு வந்திருக்கே. நீ செய்ய போகிறது என்னவோ சித்தாள் வேலை, அதுவும் செங்கல் உடைக்கிறது என நக்கலாக சிரித்தான் கட்டிட சூப்பர்வைசர் பலராமன். ஐயோ, பேசாம வாயை முடிக்கிட்டு போ. இதோ பாரு, உன் பேச்சை நிறுத்தலைன்னு வச்சுக்கோ, இம்புட்டு நாளாக செங்கலை தரையில் மட்டும்தான் போட்டு உடச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படியே பேசி என் கோவத்தை கிளறின உன் மண்டையில் உடச்சிருவேன். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உன் மறுவாத்தை நீயே காப்பாற்றிக்க, முதல்ல இடத்த காலி பண்ணு என கூறி அவனை கோபமாய் முறைத்தாள் செவ்வந்தி. பின்னர் தன் உள்ளங்கையை விரித்து பார்த்து 28 வயது செவ்வந்திக்கு கண்கள் கலங்கின. அது உடைத்து போட்ட செங்கலை போல கரடு முரடாய் ஆங்காங்கே வீங்கி போயிருந்தது. மருதாணி இட்டாலும் சரிவர சிவக்காத அவளது கைகளோ இன்று மருதாணி இடாமலேயே செக்க சிவந்திருந்தது. அவளது கடினமான உழைப்புக்கு அந்த கைகளே சாட்சியானது. இருப்பினும் வயதான தனது தாய் தந்தையின் உடல் நலனை கருதியே பெற்றோர்கள் வற்புறுத்தியும் திருமணம் செய்து கொள்ளாமல் பெற்றோர் செய்த தொழிலையே அவளும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டாள். அவளது புண்பட்ட கைகள் எரிந்தது போலவே அங்கே பல பெண்களை தொந்தரவு செய்யும் பலராமனை பார்க்கும் பொழுது அவளது உடலும் உள்ளமும் காட்டு தீயென பற்றி எரிந்தது. அங்கிருந்து சற்றே நகர்ந்த பலராமன் அங்கு மணலை சலித்து கொண்டிருந்த ஒரு பெண்ணை பார்த்து, என்ன அம்மணி, கண்ணுல இவ்வளோ அழகா நீ மை வச்சிருக்க? இந்த மணல் உன் கண்ணுல பட்டுச்சுன்னா உன் கண்மை கசங்கி மையெல்லாம் கரைஞ்சிட போகுது என்று கூறி கலகலவென நக்கலாக சிரிக்க ஆரம்பித்தான். அவனது வெத்தலை காவி பிடித்த பற்களை, சிகரெட் குடித்து கருத்து போன உதடுகளையும், முதல் நாள் குடித்த சாராய வாடையும், கருத்த கரடு முரடான அவனது தேகத்தையும், முகத்தில் தெரிந்த மருக்களையும் பார்த்து முகம் சுளித்தாள் அந்த பெண்மணி. உடனே அவள் பலராமனை பார்த்து, சாரு மைய கலைஞ்சா பரவாயில்ல, ஏன்னா ஒரு மை டப்பாவே இதோ என் எதிரில் நிற்கிது, தொட்டு வச்சுக்கிட்டா போகுது என அவனை கை காட்டி பேசவே சற்றும் சளைக்காத பலராமன், என்னம்மா என்னை பார்த்து தானே சொல்ற, இந்தா என்னை தொட்டு வச்சுக்க என இரட்டை அர்த்தத்தில் பேசினான். வீணாக பெண்களை சுற்றி சுற்றி வந்து வம்பு இழுத்து கொண்டு இருந்த பலராமனுக்கு கட்டிட முதலாளியிடம் இருந்து அழைப்பு வரவே அவனோ பெண்கள் இருக்கும் பகுதியிலிருந்து போகவே மனம் வராது மெல்ல நகர்ந்து சென்றான். அவன் கிளம்பியதும் வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் ஒன்று கூடவே அங்கே அரட்டை சங்கம் ஆரம்பமானது. ஏய் செவ்வந்தி, இந்த பலராமனுக்கு நாம எப்படியாவது புத்தி புகட்டணும்டி என்றாள் ஒருத்தி. அதை கேட்ட செவ்வந்தியோ, பேசாம அந்த ஆள் இல்லாத நேரம் பார்த்து இந்த கட்டிட முதலாளி கிட்ட அவனை பற்றி போட்டு கொடுத்து வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டியதுதான், நீங்க என்ன சொல்றீங்க என்று மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்டாள். அதுதான் சரியான முடிவு. நாம சொன்னா முதலாளி நிச்சயம் புரிஞ்சுக்குவாரு. இந்த ஆள் இல்லைன்னா நாம நாம வேலையை நிம்மதியா பார்க்கலாம். இவனது தொந்தரவு நாளுக்கு நாள் தாங்க முடியல என புலம்பினார்கள் மற்ற பெண்களும். அதில் சகத்தோழி ஒருத்தி, அடியே செவ்வந்தி, நான் ஒரு நல்ல யோசனை சொல்லட்டுமா?
இன்று வணிகர் சங்க வேலை நிறுத்தம், எந்த கடையுமே கிடையாது. அவனோட சாப்பாட்டு பையை தூக்கி யாருக்கும் தெரியாம காம்பவுண்ட் வெளியில இருக்கிற முப்பதற்குள்ள தூக்கி எறிஞ்சிட வேண்டியதுதான். மனுஷன் இன்னைக்கு பூராவும் பட்டினி கிடந்தானா கொஞ்சமாவது புத்தி வரும் என்றாள். அவள் சொன்னது போலவே பலராமனின் சோற்று பையை தூக்கி தூர எறியப்பட்டது. பின்னர் சிறிது நேரத்திற்கு பிறகு அங்கே வந்த பலராமன் அவர்களை பார்த்து, என்ன இங்க ஒரே அரட்டை, வேலையை பாருங்க, பொம்பளைங்க ஒன்னா சேர்ந்தா அந்த இடம் சந்தை கடை தான் என்று கத்திக்கொண்டே வந்தான். மதிய நேரம் சோற்று பையை காணாது அங்கும் இங்கும் அலைந்த பலராமனை கண்டு ஏதோ சாதித்தது போல் மகிழ்ச்சி அடைந்தனர் அந்த பெண் தொழிலாளிகள். பலராமனோ உணவு விடுதிகள் அன்று அடைத்திருப்பது தெரிந்தும் பசி மிகுதியால் ஏதேனும் கிடைக்குமா என தேடி போனான். அவனது தவிப்பு இவர்களுக்கு மேலும் மிகுந்த குதூகலத்தை தந்தது. அவன் இல்லாத நேரம் அவனை முதலாளியிடம் காட்டி கொடுத்து விடலாமே, இது சரியான சந்தர்ப்பம் என எண்ணிய பெண்கள் பூனைக்கு யார் மணி கட்டுவது என யோசித்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சூப்பர்வைசர் போலவே 40 வயது உடைய அந்த கட்டட முதலாளி பேசுவதில்தான் எத்தனை பண்பு, அவரது பார்வையிலேயே எத்தனை கனிவு. நன்கு படித்தவராயிற்றே, நிச்சயம் இதற்கான தீர்வு அவரிடமிருந்து கிடைத்தே தீரும் என்பது தெரிந்தாலும் பலராமனை வேலையை விட்டு அனுப்பிவிடுவார் என நினைக்கும் பொழுதே செவ்வந்திக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. இவர்களது யோசனையை கலைப்பது போல, ஏமா எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்துட்டீங்களா? மேல் தளத்துல காலி சிமெண்ட் பைங்க எங்கே பார்த்தாலும் குவிஞ்சு கிடக்கு. யாரேனும் அது மேலே கால் வச்சா சறுக்கிடும். அதை ஒழுங்குபடுத்திட்டு அப்புறமா சாப்பிடுங்க என்று கட்டிட முதலாளி இவர்கள் எதிர்பாராமல் வேலை சொன்னார். தானாகவே அமைந்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த எண்ணிய செவ்வந்தி அவரை பார்த்து, எங்கேயா இருக்கு, கொஞ்சம் வந்து காமிக்கிறீங்களா என்று கேட்டாள். செவ்வந்தியை பின்தொடர்ந்த முதலாளி மேல் தளத்திற்கு வந்ததும், அதோ அங்கே கிடக்கு பாருமா என கோணிகள் கிடந்த இடத்தை கை காட்டினார். முதலாளியிடம் பலராமனை பற்றிய விஷயத்தை எப்படி ஆரம்பிப்பது என தயங்கி புரியாமல் விழித்தாள் செவ்வந்தி. சற்று யோசனையோடு செவ்வந்தி அங்கு கிடந்த சாக்கு பைகளை ஒவ்வொன்றாக பொறுக்க ஆரம்பிக்க, அவள் எதிர்பாராத நேரத்தில் திடுக்கிடும் நிகழ்வாக அவளது தோளை தொட்ட கட்டிட முதலாளியின் கையை தட்டிவிட்டு துடிதுடித்து போனாள் செவ்வந்தி. அவளது வார்த்தைகளோ எரிமலை வெடித்து சிதறியது. யோ மனுஷனாயா நீ, உன்னை போய் நல்லவன் நினைச்சோமே என வாயில வந்த கெட்ட வார்த்தைகளால் முதலாளியை திட்ட ஆரம்பித்தாள். இது எதையும் காதில் வாங்காத கட்டிட முதலாளி அவளிடம் மிக நெருங்கி வரவே, அந்த நேரம் அங்கு வந்த சூப்பர்வைசர் பலராமன், அட பாவி, உன் வேலையை இந்த பொண்ணுகிட்ட ஆரம்பிச்சிட்டியா என கூறி அங்கு கிடந்த சிமெண்ட் பையை வேகமாக முதலாளியின் முகத்தில் வீசி எறிந்தான். அதுவோ வெண்புகை போல் முதலாளியின் முகத்தில் படர ஐயோ என அலறியபடி கண்களில் எரிச்சல் தாங்காது தும்பியபடி சாம்பல் நிற முகம் பூச்சியோடு மேல் தளத்திலிருந்து கீழிறங்கி ஓடினான் அந்த முதலாளி. பின் தொடர்ந்தான் பலராமன். சிறிது நேரம் கழித்து பெண்கள் வேலை செய்து கொண்டிருந்த இடத்திற்கு வந்தான் பலராமன். அவனது முகத்தில் சோகம் கூடிக்கொண்டிருந்தது. அவனை கண்ட செவ்வந்தி நடந்ததை எண்ணியே தன் சிவந்த கைகளை முகத்தில் பொத்திய ஓவென அழ ஆரம்பித்தாள்.
அதை ஒரு பொருட்டாக நினைக்காத பலராமன் அவர்களை பார்த்து, முதலாளி என்னை வேலையை விட்டு அனுப்பிட்டாரு. இதுக்கு தானே நீங்கள் ஆசைப்பட்டீங்க? நீங்கள் நினைச்சது நடந்துருச்சு. இப்போ சந்தோஷம் தானே? ஆனால் அந்த முதலாளியை நம்பாதீங்க. அவன் ஒரு பசுத்தோல் போத்திய புலி. இந்த பூனையும் பால் குடிக்குமா என்பது போல தோற்றம் அளிக்கும். அவன் மனசுல அத்தனையும் அழுக்கு. அவனால் பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க நிறைய பேர். அவனது கேவலமான புத்தி தெரிந்துதான் உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையமாக நான் எப்பொழுதும் வலம் வந்து கொண்டிருந்தேன். ஆனால் உங்கள் கண்களுக்கு நான் வில்லன், அப்படித்தானே? நான் ஜோக் அடிப்பேன். ஆனால் அதுவும் விளையாட்டாக. அதில் ஒரு விகல்பமான எண்ணங்களும் எனக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு இவ்வளவு நாளாக பாதுகாப்பு அளித்த எனக்கு நீங்கள் தந்த பரிசு என் சாப்பாட்டு பையை தூக்கி எறிஞ்சதுதான் என்பதை உங்களில் ஒருத்தர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு நன்றி சொல்லிட்டு போக தான் வந்தேன் என்று பலராமன் சொல்லவே தன் தவறை எண்ணி மனம் வருந்தி தலை குனிந்தாள் செவ்வந்தி. மன்னிப்பு கேட்ட பெண்களிடம், உங்க மேல எல்லாம் எனக்கு கோபம் இல்லை, கொஞ்சம் வருத்தம் தான். இனியாவது உருவத்தை வச்சும் நிறத்தை வச்சும் யாரையும் மதிப்பிடாதீங்க. எந்த புத்துல பாம்பு இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஜாக்கிரதை, இனி உங்களை காவல் காக்க நான் இருக்க மாட்டேன் என்று துக்கம் தொண்டையை அடைக்க சொல்லிக்கொண்டே அவர்களை திரும்பி கூட பார்க்காமல் அந்த கட்டிடத்தை விட்டு அவசரமாய் வெளியேறினான் பலராமன்.